நண்பர்களே, நம்ம இப்போ அந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ராயல் என்ஃபீல்டு புல்லட் பைக் வாங்க போகிறவங்களுக்கும் அதேமாதிரி வந்து K T M Duke நூற்றி இருபத்தைந்து சிசி பைக் வாங்க போகிறவங்களுக்கும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன தான் வந்து புதுசு வந்தாலும் எனக்கு இந்த பழைய புல்லட்டு தான்ப்பா பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. வாங்கினா புல்லட்டு தான் வாங்கணும்னு வந்து காத்திருப்பாங்க. அந்த மாதிரி ராயல் என்ஃபீல்டு புல்லட் முந்நூற்றி ஐம்பது சிசி பைக்கில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஓல்டு மாடல். ஓல்டு மாடல் அப்படின்னா பழைய பைக் மாதிரியே இருக்கும். அதில் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் வந்து கிடையாது, கிக் ஸ்டார்ட் மட்டும் இருக்கும். இன்னொன்று வந்து செல்ஃப் ஸ்டார்ட் வச்ச மாடல், ரெண்டு மாடல் வந்து இருக்குது. இப்போ இந்த ரெண்டு மாடல்லையுமே வந்து ஏபிஎஸ் வசதியை வந்து கொண்டு வந்துட்டாங்க ராயல் என்ஃபீல்டு நிறுவனம். ஏன் அப்படின்னா ஏப்ரல் ஒன்றுக்கு பிறகு பாதுகாப்பு அம்சம் இருக்கணும், ஏபிஎஸ் வசதி கம் கம்பல்சரி இருக்கணும்னு சொன்ன காரணத்தினால ஏபிஎஸ் வசதியை வந்து கொண்டு வந்துட்டாங்க. விலை வந்து எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏபிஎஸ் மாடலை விட ஏபிஎஸ் மாடல் வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூடுதல் விலையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே வந்து ஒரு போனஸாக இன்னொரு விஷயமும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆர்எல்பி அப்படின்னு சொல்லுவாங்க, rear wheel lift off protection. அதாவது வந்து பின் சக்கரம் வந்து வேகமாக போய் சடனாக பிரேக் அப்ளை பண்ணும்போது மேலே தரையை விட்டு மேல் எழும்பாமல் இருப்பதற்கான ஒரு பாதுகாப்பு வசதி. அந்த வசதியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புல்லட் பைக்கில் வந்து கூடுதலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ புல்லட் பைக் வாங்கணும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு தருணம். ஏபிஎஸும் இருக்குது, ஆர்எல்பி வசதியும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா K T M Duke Duke நூற்றி இருபத்தஞ்சி சிசி பைக் வந்து சிசி நூற்றி இருபத்தஞ்சி சிசியாக இருந்தாலுமே கூட பவர் வைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி அஞ்சு பிஎஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ பவர் வைஸ் பார்க்கும்போது ஒரு நூற்றி ஐம்பது சிசி பைக்குக்கு இணையான பவரை தான் வந்து கொடுக்கும். தோற்ற அமைப்பில் வந்து பார்க்கும்போது இப்போ சமீபத்தில் வந்து லான்ச் ஆன எம்டி பைக்குக்கும் வந்து K T M Duke நூற்றி இருபத்தஞ்சு சிசி பைக்குக்கும் நேரடி போட்டி. அதேமாதிரி வந்து டியூக் நூற்றி இருபத்தஞ்சு சிசி வந்து ஒரு என்எஸ் கூட, அதேமாதிரி வந்து அப்பாச்சி ஃபோர் we கூடலாம் வந்து நேரடியாக போட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பைக்கு. இப்போ வந்து K T M Duke நூற்றி இருபத்தஞ்சு சிசி பைக்கில் முதன்முறையாக விலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி சிசி பைக்குக்கு வந்து இவ்வளோ கூடுதல் விலை கொடுத்து வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லார் மனசுலையுமே இருக்கும். இப்போ விலையை பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து K T M bike பிரியர்களுக்கு ஓகே, பட் நடுநிலையால் இருந்து ஒருத்தவங்க டியூக் பைக் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சிக்கலை தான் வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து டியூக் நூற்றி இருபத்தஞ்சி சிசி பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னா கூடுதலான ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் வந்து கிடைக்கும். இந்த விஷயத்தை வந்து உங்களுடைய நண்பர்கள் வந்து K T M bike பிரியர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து படுத்துங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.